சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். July மாதம், July மாதத்துல பிறந்தவங்க ஏழாவது மாதம். ஏழுன்னு வந்து கேது. கேதுவுடைய பார்வை அவங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த ஏழுன்னுதே வந்து ஒரு அழகான நம்பர். ஆனா நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை தவறாம பயன்படுத்தி கொள்ளணும். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அந்த அதிர்ஷ்டத்தால தான் அவங்க கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு வீடு வேணும், வாகனம் வேணும், நம்ம ஏதாவது ஒண்ணு சாதனை செய்யணும். இல்லை மீடியால இருக்கீங்க, மீடியால இருக்கீங்கன்னா உங்களுடைய திறமைய வெளியே கண்டிப்பா கொண்டு வாங்க. நல்ல ஒரு கலை இருக்கும், ஏதாவது ஒரு கலை வண்ணங்கள் இருக்கும், அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. கடைசி முட்டம் எதுவுமே பாதி பாதி இல்லாம அது முழுமையா அடைய பாருங்க. எல்லா விஷயத்திலையும் அவங்க சிந்திக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சிறு சிறிதாக இருக்கும். இதை செய்யலான்னுட்டு போவாங்க, அது பிடிக்கலைன்னா விட்டுடுவாங்க, அடுத்தது செய்ய போவாங்க, அதுவும் பிடிக்கலைன்னா விட்டுடுவாங்க. எது ஒன்றும் அது முழுமையா செய்து சாதனை செய்து பாருங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றியாகும். July மாதத்துல பிறந்தவங்களுக்கு யோகம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. அதனாலதான் அவங்க வெற்றி வந்து நிச்சயமாக அடைய முடியும். அவங்க வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், போராட்டம் இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்க பேர் சொல்லி பேசப்படுவாங்க. நிறைய வந்து எதிர்ப்புகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி போகணும். கல்வி ஞானத்தை பெற்று அவங்க வாழ்க்கை வந்து சுபக்ஷமாக இருக்கலாம். ஒரு டாக்டர், இன்ஜினியர், லாயர், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது விருப்பம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள விட்டுடணும். இல்லைன்னா அவங்க படிக்கிறது ஒன்றாக இருக்கும், அவங்க செயல் ஒன்றாக இருக்கும். அதனால ஒண்ணுமே வந்து சிந்திச்சு செயல்படக்கூடியது. வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டே இருக்கும். அதை சோய்வுத்தனம் இல்லாத பயன்படுத்தி கொள்ளுவது நன்மை. அவங்களுக்குன்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு சோய்வுத்தனம் இருக்கும். பார்த்துக்கலாம், செய்யலாம், பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போயிட்டாங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் வந்து மறைஞ்சு போயிடும். அதனால ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். சிந்திச்சு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த விஷயமும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஒரு வேலை செய்றீங்கன்னா அந்த வேலையை வந்து முதல் நீங்க செய்து சாதனை செஞ்சிடுங்க. அதற்கு பிறகு மற்றவங்க பார்த்து அது வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்க நான் வந்து இதை செய்கிறேன், இதை நான் பண்ண போகிறேன், இதை எனக்கு ஐடியா இருக்குது, இதெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது உங்களுடைய வேலைகள் எதுவுமே நடக்காத போகும்.
அதனால வாழ்க்கையிலயும் சரி, ஒரு வேலை விஷயமும் சரி, உங்களுக்குள்ள இருக்க ஒரு ஆசைப்பட்ட விஷயமும் சரி, நீங்க அத சாதனை செய்த பிறகு மத்தவங்க பார்த்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு நல்ல பேரும் புகழும் குடுப்பாங்க. சில விஷயங்கள் நம்ம செய்ய போகும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னா, அதுல நீங்க என்ன செய்தாலும் பலன் இல்லாத போகும். எது ஒண்ணு முழுமையா செய்து பாருங்க. பாதி பாதியா விட வேண்டாம். எது ஒண்ணு முழுமையா செய்து சாதனை செய்யுங்க. நிறைய பேரு உங்கள ஈஸியா ஏமாத்திடுவாங்க. உங்ககிட்ட அன்ப குடுத்து நிறைய விஷயங்களை நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, அது பெரிய ஆபத்தாக மாறப்படும். சில ரகசியங்கள் கூட உங்களால மனசுக்குள்ள வச்சுக்க முடியாது. யார்கிட்டயாவது நீங்க பகிர்ந்து கொண்டீங்க அப்படின்னா, அந்த விஷயம் உங்களுக்கு ஆபத்தாக முடியும். ஒரு போராட வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அந்த நேரத்துல. யாரையும் நம்பி ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டாம். யாரையும் நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அது ரொம்ப கவனமாக வச்சுக்கங்க. ரொம்ப கவனிச்சு செயல்படுங்க. எதை செய்தால் எது நன்மை, இது படிச்சா இந்த வேலை கிடைக்கும், கவனிச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்க படிப்பு வேறையா இருக்கும், நீங்க வேற வேலை செய்யறதாக இருக்கும். அதே வேலை கிடைக்காது. ஆசைப்படுறது என்னைக்கு இருந்தாலும் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் தாமதமாகும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது கிடைக்கும், ஆனா கொஞ்சம் தாமதமாகும். எல்லாமே வரும். வஸ்திர தன தானியங்கள் நிறைஞ்சு இருக்கும், எதுவும் குறையாது. ஆனால் எந்த ஒரு விஷயமும் மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம நீங்க செய்யுங்க. அது தானாக வெளியே பேரும் புகழும் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. மகாவிஷ்ணு லக்ஷ்மி சேர்ந்திருக்க ஒரு படம், சுவாமி படமா வாங்குங்க. இல்லத்துல ஒவ்வொரு புதன்கிழமை, சனிக்கிழமை, ஏகாதசி அன்னைக்கு ஆறு விளக்கு ஏத்தி பிரார்த்தனை செய்யுங்க. குபேர லக்ஷ்மி, விஷ்ணு லக்ஷ்மி இந்த மாதிரி சுவாமி படங்கள் முன்னாடி விளக்கு ஏத்தி பிரார்த்தனை இருங்க. நீங்களும் மகாலட்சுமி கோவிலுக்கு திருப்பதி போய் தரிசனம் செய்யுங்க. துளசி மாலை, துளசி மாலை கண்டிப்பா போட்டுக்கங்க, ரொம்ப நல்லது. துளசி ஸ்கூல், ஆசிரமம் இந்த மாதிரி இடத்துல ஏதாவது ஒரு மூலிகை செடி வைக்கலாம் நீங்க. கத்தாழை, வெத்தலை.
மாமரம், எலுமிச்சை பழம், மருதாணி இதை போல் மூலிகை செடி உங்கள் கையால் ஓப்பன் பிளேஸில் கூட நீங்கள் வைக்கலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட கூட நீங்கள் உங்கள் கையால் வைக்கலாம். ரொம்ப நல்லது. நீங்கள் தொடர்ந்து உங்கள் சேவைகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியாகும். முயற்சி தான் ரொம்ப ந முக்கியமானது. முயற்சி எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சாதனை செய்வீங்க. நீங்கள் நீங்களாக இருந்து சாதனை செய்யுங்க. இறைவன் உங்களுக்கு என்றுமே துணை இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும். சிவாய நம. குருவின் துணை.